ஓம் ஸ்ரீ குருவே எல்லாம். பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் பொற்பாதம் அணிந்து வணங்கி மகிழ்வது உங்கள் செல்வகணேசன். அஸ்திரி மகரிஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இந்த செப்டம்பர் மாதங்களில் தங்கம் வாங்குவதற்கு சிறந்த நாட்கள் எது என என்று பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய சேனலில் தங்கம் எப்போது வாங்கலாம், எந்த திதிகளில் எந்த நட்சத்திரங்களில் வாங்கும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்கள் உண்டாகும் என்பதை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். ஒவ்வொரு மாதமும் தங்கம் வாங்குவதற்குரிய சிறந்த நாட்கள் எது என்னவென்றும் பதிவிட்டு வருகின்றோம். ஆக வீடியோ பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சூழ்நிலைகளிலும் இன்று இருக்கக்கூடிய வாழ்க்கையிலும் நம் கௌரவத்திற்காகவோ அல்லது முதலீடாகவோ அல்லது நம்மளுடைய எதிர்கால தேவைக்காகவோ தங்கத்தை வாங்கி சேமிப்பது என்பது நம்முடைய கலாச்சாரம் பற்றிய பண்பாடாகவே இருக்கின்றது. நாம் எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் தங்கத்தின் மேல் முதலீடு செய்வது நமக்கு எப்பொழுதும் ஒரு பயனுள்ளதாக இருக்கின்றது. ஆக தங்கம் என்பது முதலீடாகவும் நமக்கு எப்போதும் ஒரு தைரியத்தையும் ஒரு பாதுகாப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உலோகமாகவும் இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஜோதிடத்தில் இந்த தங்கத்திற்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் குரு பகவான் ஆவார். இந்த குரு பகவான் நம்மோடு இருக்கும் வரை நமக்கு கோடி புண்ணியம் எப்பொழுதும் வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும் இந்த பட்சங்களில் நாம் குருவினை தேடி அந்த குருவினை நம்மோடு எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் என்று உங்களுடைய குலதெய்வத்திடம் மனதார பிரார்த்தனை செய்து முதன்முறை வேண்டிக் கொள்ளுங்கள். இப்பேற்பட்ட இந்த தங்கத்தை ஆபரணமாகவோ அல்லது காசுகளாகவோ நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய அந்த பட்சத்தில் அந்த நகைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மூலஸ்தான தெய்வத்திற்கு அதை சமர்ப்பித்து நீங்கள் எவ்வாறு இந்த ஊரினை காத்து கொண்டிருக்கின்றீர்களோ அதை போல் இந்த நகையினும் உங்களுடைய கிருபகடாட்சத்தினை செலுத்தி நீங்கள் முழுமையாக எழுந்தருளி எங்கள் வீட்டினில் நிறைந்திருந்து அனைத்து வகையான செல்வ செழிப்புகளையும் மகிழ்ச்சியையும் நிரந்தரமாக தந்தருளி எங்களுடன் எப்போதும் தங்கியிருக்க வேண்டும் என்று முறையாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய குலதெய்வ கோவிலாக இருந்தால் மிகவும் அதீத பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆக இதை போன்ற பழக்கத்தினை இன்றளவு நிறைய வாடிக்கையாளர்கள் பயன்படுத்தி வருகின்றார்கள். நீங்கள் அவ்வாறு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களா என்றால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இல்லை என்றாலும் இல்லை என்று பதிவு செய்யுங்கள். ஆக இந்த முறையினை நீங்கள் பயன்படுத்தி மென்மேலும் வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய தங்கம் வாங்குவதற்கான சிறந்த நாளாக என்ன இருக்கின்றது என்று பார்ப்போம். இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு பி எம் முதல் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு ஒன்னு இருபது ஏ எம் வரை இந்த முகூர்த்தம் இருக்கின்றது. மிகச் சரியாக சொன்னால் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை தசமி திதியும் பூச நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நீங்கள் இந்த தங்கத்தை வாங்கும் பொழுது மிகப்பெரிய நன்மையும் மிகப்பெரிய பலன்களையும் அடைவீர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது இந்த அற்புதமான நாளில் யோகம் என்பது சுபமா யோகமாக இல்லாமல் இருப்பதன் காரணமாக இந்த யோகத்தில் இந்த முகூர்த்த நாளில் நீங்கள் திருமணத்திற்காக தாலி வாங்கக்கூடியவர்கள், அதாவது திருமாங்கல்யத்தை வாங்கக்கூடியவர்கள் மட்டும் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளவும். மேலும் திருமணம் முடிந்து மறு திருமணத்திற்காக திருமாங்கல்யம் வாங்கக்கூடியவர்களும் இந்த முகூர்த்தத்தினை தவிர்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். மற்றபடி மற்ற காரியங்களுக்காக நாம் வாங்குவது பெரிதளவில் பாதிப்பு ஏற்படுத்துவதில்லை. ஆக இந்த நகையினை நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இறைவனிடம் சமர்ப்பித்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எப்போதும் உங்களுடன் தங்கம் தங்கியிருக்க வேண்டும் என்று அந்த எல்லாம் வல்ல ஈசனையும் எம்பெருமானையும் மனப்பூர்வமாக வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நீங்கள் என்றென்றும் எல்லோரும் மகிழ்ச்சியோடும் தங்கத்தோடும் இந்த செல்வ செழிப்போடும் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். அடுத்ததொரு இனிய பதிவினில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க தங்கத்துடன்.